எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
இப்பொழுது மூன்று ராசி சொல்லி நான்காவது ராசியாக கடகராசி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு கடகராசியுடைய பலன்களை சொல்றதுக்கு திருமதி திவ்யதர்ஷினி அவர்கள் வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஒரு இளம் புயல் அப்படின்னு சொல்லலாம். ஜோதிடத்துல ஒரு அற்புதமான குறுகிய காலத்துல வந்தாலும் கூட மிகப்பெரிய அளவுக்கு சிறப்பா பேசக்கூடிய ஒரு நபர். ஜோதிடம் அப்படிங்கிறதுல உயிர் மூச்சா ஒரு மற்ற தொழிலில் இருந்தாலும் கூட, ஒரு ஐடி நிறுவனத்தில் இருந்தாலும் கூட ஜோதிடம்ங்கிறது ஒரு உயிர் மூச்சு அப்படிங்கிற அடிப்படையில இப்போ வெகு வேகமா வளர்ந்துட்டு இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு ஜோசியர். அவரை RajanilaiTV சார்பில் கடகராசியினுடைய பலன்களை சொல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
RajanilaiTV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025 மார்ச் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சி பலனானது கடக ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கக்கூடிய பலன்களை தான் விரிவா பார்க்க போறோம். குறிப்பா இந்த கடகராசி நேயர்களே பாத்தீங்கன்னா ரொம்ப சென்டிமெண்ட் டைப், அம்மா மேல பாசம் இருக்கவங்க, இதெல்லாம் வந்து எப்பவுமே தெரிஞ்ச விஷயம். இதுல நான் இன்னும் குறிப்பிட்டு க்ளோஸா போய் கவனிச்ச விஷயம் என்னன்னா, ஒரு தன்னுடைய தாயை நேசிக்கிறதை விட ஒரு தாய்மை நிலையை அடைஞ்ச பெண்கள் தன்னுடைய குழந்தைய அதிகமா நேசிக்க கூடியவர்களா இருக்காங்க. ரொம்ப பொசசிவ்னஸ் அதிகம், ரொம்ப பாசம் அதிகம். அது அவங்க எடுத்துக்கிற ஒரு உறவா இருந்தாலும் சரி, அல்லது அவங்க வச்சிருக்க ஒரு பொருளா இருந்தாலும் சரி, தன்னோடது மட்டும்தான் அப்படிங்கறதுல ரொம்ப குறிக்கோளா இருக்கக்கூடியவங்க. ஒரு திட்டம் போட்டாங்க அப்படின்னா அக்யூரேட்டா, அளவா, அப்படியே எங்கேயும் கோவப்படாம, சண்டைக்கு போகாம, மனசுல வச்சு அதை எங்க எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுமோ அந்த மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய குணம் இருக்கக்கூடியவங்க தான் இந்த கடகராசி நேயர்கள். இதுல ஒரு மைனஸ் மட்டும் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்களுடைய அந்த பொசசிவ்னஸ், குழந்தை மேல வைக்கிற அன்பாகட்டும், கணவர் மேல வைக்கிற அன்பாகட்டும், தாய் தந்தை மேல வைக்கிற அன்பாகட்டும் அளவுக்கு அதிகமா இருக்கிறதுனாலயே என்னவோ அவங்க கடைசி காலத்திலயோ அல்லது இடைப்பட்ட காலத்திலயோ யார் மேல அதிக அன்பு வைக்கிறாங்களோ அவங்க அன்புக்காக ஏங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கும் வராங்க. தன்னுடைய ஒருவேளை குருவானவர் கடகராசியில உச்சம் பெறதுனாலயோ என்னவோ தன்னுடைய குழந்தைகள் மேல ரொம்ப பற்றா இருக்காங்க, அவங்கதான் வாழ்க்கை அப்படிங்கிற அளவுக்கு இருக்காங்க. இதுல புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், 3 நட்சத்திரம், இது எல்லாமே பொது பலன்களா இருந்தாலும் புனர்பூச நட்சத்திரத்தை சேர்ந்த நண்பர்கள் கடகராசி நேயர்கள் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பினான்சியல் அட்வைஸ் கொடுக்கறதுக்கு பொதுவாவே வந்து கடகராசி வந்து ஒரு ஜோதிடத்துறை சர்வீஸ் ஆலோசனை கொடுக்கறதுக்கு மிகப்பெரிய அளவுல வந்திருக்காங்க. இப்பவும் கரண்ட்ல வந்து பெரிய அளவுல உயரத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப டேலண்டட் பர்சன் இவங்க. வந்து பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்துல இந்த பினான்சியல் அட்வைஸ் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை. அந்த அளவுக்கு பொருளாதாரத்துல நல்ல நுணுக்கங்கள் வாய்ந்தவர்கள். இது பாத்தீங்கன்னா காலச்சக்கரத்துக்கு 4வது ராசியா வருது. ஒரு மனுஷன் சந்தோஷமா வாழணும், வீடு வண்டி வாகனம் எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு இருந்தாதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையில உலக நடப்புக்கு இதெல்லாம் இருந்து நிம்மதியா வாழக்கூடிய வாழ்க்கையை தான் இன்னைக்கு பெரும்பாலானோர் விரும்புறாங்க இல்லையா? இதெல்லாம் இயற்கையாவே 4ஆம் பாவத்துல இருக்கும். அதையே ராசியா கொண்ட கடகராசி நேயர்கள் வந்து மல்டி டேலண்ட் பர்சன் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து பூச நட்சத்திரம் பிசினஸ் மைண்டுங்க. எவ்வளோ பார்த்தாலும் பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய MBA admin work பண்ணக்கூடிய அமைப்புல இருக்கவங்களாம் இந்த பூச நட்சத்திரம் சார்ந்தவங்களாம் இவங்களுக்கு வந்து தொழிலுடைய நுணுக்கங்கள் பார்த்து செய்யறது, வீட்டுல கணக்கு பார்த்து பண்றது, ஒர்க்கிங் ஒரு ஒர்க் எடுத்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணும் அப்படிங்கிற அளவுக்கான திறமை இருக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் இதை ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு டோட்டல் புத்திசாலின்னு சொல்லலாம். ஒரு கிரைம் ரிப்போர்ட் கண்டுபிடிக்கிற அளவுக்கு, ஏன்னா அது ஆதிசேஷனுடைய நட்சத்திரம் இயற்கையாவே. புனர்பூசம் வந்து ராமருக்கு உண்டானது. இது வந்து பாத்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம்ங்கிறது டிடெக்டிவ் மைண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு நுணுக்கமான ராசிக்காரர்கள். இவ்ளோ இருந்தும் கூட இந்த அஷ்டம சனி அவங்கள என்ன பண்ணிருச்சுன்னா போதும் போதுங்கிற அளவுக்கு வச்சு செஞ்சிருச்சு. அதாவது எல்லா பக்கமும் பிளாக்கேஜ், 8 திசையிலுமே பிளாக்கேஜ். எங்க நின்னாலும் குடும்பம், பணம், பொருளாதாரம், ஃப்ரெண்ட்ஸ், சொந்த பந்தம், கல்யாண வாழ்க்கை எல்லாத்துலயும் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனாலும் கூட இது இயற்கையிலேயே சரராசியா அமைஞ்சதுனால ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா அடுத்தும் ப்ராப்ளமா, அப்புறம் அடுத்து நெக்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வரி நாங்கெல்லாம் அடி வாங்காத ஏரியாவே கிடையாதுங்கிற மாதிரி மூவ் ஆகி போயிட்டு இருப்பாங்க இந்த கடகராசிக்காரர்கள். இப்போ உங்களுக்கு இருந்த எல்லா ப்ராப்ளமும் இந்த சனி பயிற்சியானது கியூர் பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கு. அதாவது இயற்கையிலேயே அத விதியை நிர்ணயிக்கக்கூடிய சனி பகவானானவர் காலச்சக்கரத்துக்கு 10, 11 உங்களுடைய லைஃப் எப்படி அமையணும் அப்படின்னா ஒரு தொழில் சார்ந்து உங்களுடைய மதிப்பு மரியாதை ஒரு மனுஷன் வாழ்றதுக்கு இது ரொம்ப முக்கியம். அதை அமைச்சு கொடுக்கக்கூடிய கர்மஸ்தானத்தை இயக்கக்கூடிய சனி பகவானானவர் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல வராரு. 9ஆம் இடம். எல்லா கிரகங்களுமே பாவ கிரகமாகட்டும் அல்லது இயற்கை சுபர்களாகட்டும் யாரா இருந்தாலுமே ஒரு ராசி லக்னத்திற்கு 9ஆம் இடத்துக்கு வரும்போது அவங்க பெரும்பாலான நன்மையை மட்டுமே செய்கிறார்கள், தீமையை குறைச்சுக்கிறாங்க. கடக ராசிக்கு இப்ப சனி பகவான் மொத்தத்துல தீமை செய்யறத ஸ்டாப் பண்ணிட்டார். இதுவே ஒரு பெரிய நல்ல விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இவர் 9ஆம் இடத்துல இருக்காரு. என்னென்ன பண்ண போறார் அப்படிங்கறத இப்ப விரிவா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இவருடைய பார்வை 3, 7, 10. இந்த பார்வையானது உபஜயஸ்தானம், அதாவது கடக ராசிக்கும் கடக லக்னத்துக்கும் இது பொருந்தும். 3, 3, 6, 10, 10, சாரி 3, 6, 11 உபஜயஸ்தானத்தை பாக்குறதுனால இந்த சனிப்பயிற்சியானது உங்களுக்கு பெரும்பாலான நன்மையை மட்டுமே செய்ய காத்திருக்கிறார். என்ன ஃபர்ஸ்ட் லாபத்தை தரப்போறாருங்க. இது வரைக்கும் நான் செஞ்சுட்டு இருந்த எல்லா தொழிலையும் நஷ்டம், ஒரு பயம், தயக்கம். இந்த கடகராசிக்காரர்கள்லாம் பாத்தீங்கன்னா மல்டி டேலண்டா இருந்திருப்பாங்க. உதாரணமா சொல்லணும்னா ஒரு கேமரா, ஒரு எடிட்டர், ஒரு சினி ஃபீல்டு எடுக்கிற அளவுக்கு அவருக்கு டேலண்ட் இருந்திருக்கும். பட் அவர் கால சூழ்நிலை காரணமா ஒரு போட்டோ ஷூட், கல்யாண போட்டோ ஷூட்டு அல்லது வெட்டிங், ஒரு லோக்கல் ஃபங்க்ஷன்ல நடக்கிற போட்டோ ஷூட்ல எடுத்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து இந்த தொழில் மிகப்பெரிய மாற்றத்தை தரப்போகுது, முன்னேற்றத்தை தரப்போகுது. ஒரு ப்ரொஃபஷனல் ஒர்க்ல இருக்கவங்களுக்கு இன்கிரிமெண்ட், ஹைக்கு கண்டிப்பா கிடைக்க போகுது. ஒரு பதவி உயர்வோடு கூடிய, சம்பள உயர்வோடு கூடிய பதவி மாற்றம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு கடகராசிக்காரர்களுக்கு இது ரொம்பவே சிறப்பான ஒரு நேரமா இருக்கு. இந்த மூன்றாம் பார்வையானது லாபத்தை தரப்போகுது உங்களுக்கு. நீங்க என்ன ஆசைப்பட்டீங்களோ, லாபம்னா பணம் மட்டும் கிடையாது, உங்க ஆள் மனசுடைய ஆசைகள் எந்த விதமா இருக்கட்டும். நான் நல்லா சாப்பிடணும், இது வரைக்கும் நிம்மதியா சாப்பிடவே முடியலன்னா இந்த டைம் அதுக்கான ரிலாக்ஸான சுச்சுவேஷன்லாம் உருவாகும். நான் நிம்மதியா தூங்கி ரொம்ப நாள் ஆச்சுன்னா அந்த நிம்மதியான தூக்கம், உங்களுடைய விரயம் குறையிறது, ஒரு சுப செலவா மாறுறது, இது மாதிரியான விஷயங்களை பண்ணி கொடுக்கும். இதுல எங்க நீங்க கவனிச்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வந்த லாபத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணணும். இது வரிசையா நம்ம பார்க்கும்போது இது எப்படி அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். முதல்ல பணத்தை கொடுக்க போது, லாபத்தை கொடுக்க போது, அப்படி வரக்கூடிய பணத்தை தக்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இது வரைக்கும் முயற்சி எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்க பல வருஷமா நான் முயற்சி செஞ்சுட்டு இருக்கேன், ஒன்னும் நகரல, தலை கீழ நின்னு பார்த்தாச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் கட்டாயமா இந்த சனி பயிற்சியானது உங்க கடின உழைப்புக்குண்டான வெற்றியை தரப்போறாரு, தைரியத்தை கூடுதலா வழங்க போறாரு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு சிறப்பான காலகட்டம் சொல்லலாம். கம்யூனிகேஷன் ஒர்க்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஹைலைட்டான ஒரு காலம். தாயுடைய உடல் நலத்துல நீங்க கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட ஒர்க்ல இருக்கிறவங்களுக்கும் இது சூப்பரா இருக்கும். நான் சினி ஃபீல்டு சொல்ல கிடையாது, ஒரு எடிட்டிங், ஒரு சின்ன மீடியா ஃபீல்ட்ல இருக்கவங்களுக்கு, மார்க்கெட்டிங் துறையில இருக்கிறவங்களுக்கு, சர்வீஸை கொடுக்கக்கூடியவங்களுக்கு, மக்களுக்கு நான் ஒரு சேவை செய்யறேன் அப்படிங்கிற மாதிரியான ஆட்களுக்கு இது ரொம்ப சிறப்பு. ரியல் எஸ்டேட், நான் நிலம் வாங்கி விற்க போறேன், உங்களுக்கு சூப்பர். என்னோட பழைய வீடு விற்காம இருக்கு, அதை நீங்க தாராளமா இந்த நேரத்துல உங்களுக்கு லாபம் தரக்கூடிய விலையில விற்கலாம். இது வரைக்கும் ரொம்ப அடிமட்ட ரேட்ல கேட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறவங்கள்ட்ட இந்த டைம் கொஞ்சம் லாபம் கிடைக்கக்கூடிய அளவுக்கே போகும். அதே மாதிரிதான் நாலாம் இடம் சுகஸ்தானம். இந்த டைம் உங்களுடைய வீடை ஆல்டர் பண்றது அல்லது பழைய வீடை புதுப்பிக்கிறது, புது வீடு வாங்குறதுக்கான அந்த வண்டி வாகனம் வாங்குறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறது, இது எல்லாமே நல்லபடியா நடக்கும். உங்களுடைய குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா இந்த அஷ்டம சனி காலகட்டத்துல திருமணம் பண்றவங்களுடைய வாழ்க்கையே பாத்தீங்கன்னா நிறைய கேள்விக்குறியா நிக்குது. திருமணம் பேச்சுவார்த்தை நடந்து திருமணம் வரைக்கும் போய் நிக்கிறது, அல்லது திருமணம் நடந்து சில நாட்கள்லயே பிரிஞ்சு இருக்கிறது, சண்டை சச்சரவுகள், பஞ்சாயத்து வச்சு நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கவங்க இந்த டைம் அந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. மூன்றாவது நபர்களை அதிகமாக தலையீடு செய்யாத போது குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை வராது. ரெண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், தாராளமா நடக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். கடன் நோய் பிரச்சனைங்க, எங்க பார்த்தாலும் எனக்கு இந்த பிரச்சனை தான். நான் இதுவரை பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள், என்னோட கிளைண்ட்ஸ் எனக்கு ரெகுலரா பார்க்கக்கூடியவங்க, நான் ரொம்ப க்ளோஸா வாட்ச் பண்ணும்போது பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கோடீஸ்வரர்களே நான் போய் இப்படி நிப்பேன்னு எனக்கு தெரியவே தெரியாது, நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு இப்படி ஒரு நிலைமை எனக்கு வரும் நான் கனவுல கூட நினைச்சு பார்த்தது இல்லைன்னு சொல்லியிருக்கிறவங்கள நான் பார்த்திருக்கேன். அவங்க எல்லாத்துக்குமே இந்த கடன், நோய், வம்பு, வழக்கு எல்லாமே கண்ட்ரோல்குள்ள வரும். உங்களுடைய தந்தையார் உடல் நலத்திலையும் கொஞ்சம் நீங்க அக்கறை செலுத்திக்கணும். அதே மாதிரி ஆறாம் இடம்ங்கிறது எதிரியை மட்டும் கொடுக்கறது மட்டும் இல்ல, எதிரியை வெற்றி பெற செய்யக்கூடியதும் இந்த ஆறாம் பாவம் தான். அப்போ உங்க எதிரிகள் இது வரைக்கும் உங்களை தொந்தரவு பண்ணியிருந்தாலும் இனிமே அவங்களாவே உங்களை விட்டு விலகிடுவாங்க. ஆனா புதிய எதிரிகள் உருவாகாம நீங்க பாத்துக்கணும். உங்களுடைய திருமண வாழ்க்கை, கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு இது பெரிய அளவுக்கு சப்போர்ட் கிடையாது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு செய்யுங்க. முதலீடு போய் நான் பெருசா போட்டு பண்ண போறேன் அப்படின்னாலும் ஒரு பிசினஸ்க்காக, உங்களுடைய தனிப்பட்ட சொந்த தொழிலுக்காக நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செய்யறதுங்கிறது ஓகே. பட் ஜாயிண்ட் பிசினஸ், நான் ஒய்ஃபையே பார்ட்னரா போட போறேன்னா கூட ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு செய்யறது அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பானதா இருக்கும். திடீர் அதிர்ஷ்டத்தை நம்பி பின்னாடி போகாதீங்க. ஏன்னா இந்த சனி பயிற்சி உங்களுக்கு ஓகேவா இருந்தாலும் கூட ராகு கேது டிரான்சிட், குரு டிரான்சிட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த டைமே குரு புனர்பூசத்துக்கு வந்துட்டு தான் போக போறாரு. ராகு வந்து 8ஆம் இடத்துக்கு வர போறாரு. இந்த ஆசையை தூண்டக்கூடிய நபர்கள்லாம் நம்ம லைஃப்ல வருவாங்க. ஒரு 2 லட்சம் கொடுத்தீங்கன்னா உனக்கு 10 லட்சம் தரேன் 2 நாள்ல அப்படிங்கிற மாதிரி இந்த ட்ரேடிங் பிசினஸ், ரம்மி சர்க்கிள் இந்த மாதிரி எல்லாம் சில விஷயங்கள் இருக்கு இல்லையா? பொதுவா அதிர்ஷ்டத்தை நம்பி போகக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலையும் இந்த நேரத்தில் ஈடுபட வேண்டாம். அது வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு பணத்திற்கு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ வந்த லாபத்தை தக்க வச்சுக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது இதுக்காக தான். அதிர்ஷ்டத்தை நம்பி பின்னாடி போகாதீங்க. தொழில் ரொம்ப நல்லா இருக்கும். உபாசனை மந்திரங்கள், உபாசனை தெய்வங்கள் கும்பிட்டுட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் இது ஒரு சிறப்பான காலகட்டம். உங்களுடைய குருவோட ஆசீர்வாதத்தால, ஏன்னா 9வது இடத்துலயே சனி பகவான் நிக்கிறாரு, அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஏன்னா குருவோட வீடு, உங்க குருவுடைய ஆசீர்வாதத்தால வழங்கப்பட்ட ஒரு தீட்சை வாங்கியிருக்கீங்க, ஒரு உபாசனை மந்திரம் எடுத்துட்டு இருக்கீங்க, குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப பெஸ்டான டைம். அந்த மந்திரங்களுக்கு சக்தி ஏறுதல் அப்படிங்கிறது விரைவாவே சித்தியாகும். ஒழுக்கத்தோட கடைபிடிக்கணும், இது ரொம்ப முக்கியம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மத்த கிரகங்களுடைய அடிப்படையில் பார்க்கும்போது ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடித்து குருவுடைய ஆலோசனைப்படி நடக்கும்போது மந்திர சித்தி உங்களுக்கு சூப்பரா சித்தியாகும். அதே போல குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும், எனக்கு இது வரைக்கும் தெரியலங்க, நான் கண்டுபிடிக்கலாமா, தாராளமா கண்டுபிடிக்கிறதுக்கான வழிவகை கிடைக்கும். மூன்றாவது குழந்தைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க, பல பிசினஸ் கொண்டு போயிட்டு இருக்கவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம் மருத்துவ உதவியோட ட்ரை பண்ணும்போது நிச்சயமா உங்களுக்கு அதுல முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமா இருக்கும். விரைய செலவுகள் இதை நீங்க வந்து சுப செலவா தாராளமா மாத்திக்கலாம். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் தொழிலுக்காக போடும்போது அது கட்டாயமா நிறைய முன்னேற்றத்தை கொடுக்குது அப்படிங்கறதுல மாற்று கருத்து கிடையாது. இந்த கடகராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர் ஒர்க்குக்காக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஃபாரின் போலான் இருக்கேன், ஒர்க்குக்காகவும் சரி அல்லது படிக்கிறதுக்காகவும் சரி, இந்த ரெண்டு விஷயத்துக்காகவும் நான் பாத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த டைம் உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப சாதகமான ஒரு நேரமா அமையும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கடகராசியினுடைய பிள்ளைகளுக்கும் இந்த நேரம் வெளியூர் வெளிநாட்டுல நீங்க வந்து ஒர்க் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ், சர்வீஸ் கொடுக்கக்கூடியவங்க, போலீஸ், நர்ஸ் இந்த மாதிரியான யூனிஃபார்ம் போட்டா சர்வீஸ் கொடுக்கக்கூடிய ஆட்களுக்கு இந்த டைம் ஆனது ரொம்ப பெஸ்டான டைம் அப்படின்னே சொல்லலாம்.
இவங்களுக்கு கூடுதல், அதாவது இந்த அஷ்டம சனியால சந்திச்ச கஷ்டங்கள்ல இருந்தெல்லாம் வெளியே வர்றதுக்கான ஒரு மிகச்சிறந்த பரிகாரம் அப்படின்னா திருக்கொள்ளிக்காடு, இழந்ததை மீட்டு கொடுக்கக்கூடிய ஸ்தலம், அக்னிபுரீஸ்வரர் அங்க இருக்காரு. அவரை போய் தரிசிச்சுட்டு வாங்க. கண்டிப்பா இந்த அஷ்டம சனியால உறவு பிரிஞ்சுது, ஃபேமிலி பிரிஞ்சிருக்கு, இல்ல நான் இந்த விஷயத்தை இழந்துட்டேன், இது என் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த மாதிரி இழந்ததை மீட்டு கொடுக்கக்கூடிய அக்னிபுரீஸ்வரர் திருக்கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதோட உக்ர தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுக்கு கட்டாயம் வெற்றியை கொடுக்கும். உபஜயஸ்தானத்தை வந்து சனி பார்க்கறதுனால காவல் தெய்வம், உக்ர தெய்வம் இந்த, ஏன்னா வந்து இந்த ஒரு 2 மாசத்துக்குமே பாத்தீங்கன்னா சனி பகவான் ராகு கூட தான் இருக்க போறாரு 1.5 மாசத்துக்கு. இந்த டைம் உக்ர கால பைரவர் மாதிரியான உக்ர தெய்வங்களை நீங்க வழிபாடு செய்யும் போது மிக சிறந்த நல்ல பலன்களையும் முன்னேற்றத்தையும் கட்டாயம் கொடுக்கும். இதை தாண்டி நீங்க வந்து சாதுவா இருந்தீங்க அப்படின்னா, அதாவது சைவ தெய்வங்கள் சொல்லக்கூடிய விநாயகர், அப்புறம் ஆஞ்சநேயரை நீங்க வணங்கும் போது உங்களுக்கு கூடுதல் முன்னேற்றம் கிடைக்கும். இந்த சனி பயிற்சியானதை நீங்க பாசிட்டிவான நோக்கத்தோட போகும்போது உங்களுக்கு பாசிட்டிவ்னஸ் அதிகமா தரப்போகுது. இதுல எனக்கு தெய்வ வழிபாடு மேல நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வாழ்வியல் பரிகாரம் அது பாத்தீங்கன்னா சனி பகவான் இயற்கையிலேயே வந்து தர்மம், சத்தியம், நீதி, நியாயம் அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர். இவரை வந்து நம்ம நல்லா நோட் பண்ணி பார்க்கும்போது அதிக ஆசைப்படாதவங்க, லைஃப்ல உண்மையா வாழ்றவங்க, அடுத்தவங்களை தொந்தரவு பண்ணாதவங்க, இவங்க எல்லாத்துக்குமே அஷ்டம சனியா வந்தாலும் சரி, அல்லது வேற எந்த இடத்துல சனி மறைஞ்சிருந்தாலும் சரி, அவங்க சொந்த ஹாரோஸ்கோப்லயே கெட்டிருந்தாலும் சரி, பெரிய அளவுல தொந்தரவு பண்றது இல்ல. கோச்சாரத்துல வரக்கூடிய சனி பகவானானது இந்த கடகராசி நேயர்களுக்கே கூட பெரிய அளவு முயற்சி பண்ணி அகல கால் வச்சவங்களுக்கு தான் பயங்கரமா பாதிச்சதே தவிர தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருந்தவங்களுக்கு பெரிய அளவுல எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இந்த சர்வீஸ் ரிலேட்டட், இந்த தர்ம மடங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் வச்சிருக்கவங்க, முதியோருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய முதியோர் இல்லங்கள் வச்சிருக்கவங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல பெயர் புகழை தரக்கூடிய அமைப்பா இருக்கு. அதனால உங்களால முடிஞ்சது ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லயோ அல்லது பஸ் ஸ்டாப்லயோ இல்ல உங்க நியர்பைல யாராவது ரொம்ப வயசானவங்க, ஊனமுற்றவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணலாம். ஒருவேளை உணவாவது மனசார எந்த பிரதிபலனும் பார்க்காம நீங்க மனசார செய்யும் பொழுது நிச்சயமா சனி பகவானுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். ராஜநிலை டிவி வழியாக இந்த நேரலையை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.